Welcome to linmetnpc Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணினியின் பாகங்களின் கலைச்சொற்கள் தான். ஃபஸ்ட்டு அபாக்கஸ் அப்படின்னா மணிச்சட்டம், கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி, ஆர்கிடெக்சர் அப்படின்னா கட்டமைப்பு அல்லது வடிவமைப்பு, கமாண்ட் அப்படின்னா கட்டளை, கால்குலேட்டர் அப்படின்னா கணிப்பான், கணிப்பிடும் கருவி, செல்ஃபோன் அப்படின்னா கைபேசி, மொபைல் ஃபோன்னா அலைபேசி, ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா திறன்பேசி, டேப்லெட் அப்படின்னா கைக்கணினி அல்லது தொடுதிரை அல்லது கைக்கணினி அல்லது வரைபட்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. டேட்டா அப்படின்னா தரவு அல்லது முறைப்படுத்தப்பட வேண்டிய விவரங்கள், இன்ஃபர்மேஷன் தகவல் அல்லது முறைப்படுத்த பட வேண்டிய விவரங்கள், எலக்ட்ரானிக் மிஷின் மின்னணு இயந்திரம், மின்சாரத்தால் இயங்கும் இயந்திரம், அனலாக் கம்ப்யூட்டர் அப்படின்னா குறியீட்டு எண்களை பயன்படுத்தி கணக்கிடும் கருவி, ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா திறன்பேசி. நெக்ஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா தபால் நிலையம், ஏடிஎம் அப்படின்னா தானியங்கி பண இயந்திரம், கீபோர்டு அப்படின்னா விசைப்பலகை, சாஃப்ட்வேர்னா மென்பொருள், ஹார்ட்வேர் அப்படின்னா வன்பொருள், பிரிண்டர்னா அச்சுப்பொறி, மவுஸ்னா சுட்டி, ப்ரோக்ராம்னா நிரல், ப்ரோக்ராம்னா நிரலர். Thank you.